வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வீடு வந்து வாடகைக்கு கொடுக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. அவ்வாறு ஒரு காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பாக முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு பெரிய வீடு இருக்குது. அந்த வீடு தான் தற்சமயம் வாடகைக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. 40,000 ரூபாய்க்கு இந்த வீடு வந்து வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணியினுடைய முன்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 அறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. தனி 3 அறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து 30,000 ரூபா வாடகைக்கு கேட்கப்பட்ட நிலையில் இருக்குது. இன்னும் இவர் கொடுக்க இல்லை. இந்த முன்னுக்கு கட்டியிருக்கிற இந்த 3 ரூம்ஸுக்கும் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் இது கொமன் பாத்ரூம் தான் யூஸ் பண்ண வேண்டும். இது அட்டாக் பாத்ரூம் இல்லாமல் வந்து காணப்படுகிறது. ஆனால் நீங்கள் வாடகைக்கு கொடுக்கும் நோக்கத்திலே இந்த காணியை வேண்டினீர்களாக இருந்தால் இந்த ரூமுக்கு 3 ரூமுக்கும் பின்னுக்கு வந்து சின்ன சின்ன பாத்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமாக இதுக்குள்ளே கட்டி விட்டீங்களா இருந்தால் நிரந்தரமாக வாடகைக்கு கொடுப்பதற்கு ஒரு கட்டிடமாக இது அமையும். நல்ல ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். வாடகைக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடகைக்கு கொடுக்கப்பட்டும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் யோசிக்க தேவையில்லை, வாடகைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. வாட்டர் லைன் சப்ளையும் வந்து இந்த காணிக்குள்ளே எடுக்கப்பட்ட நிலையில் இருக்குது. நான் இப்பொழுது உங்களுக்கு அந்த வாட்டர் சப்ளை லைன் வந்து காட்டுறேன். இந்த இதுதான் அந்த வாட்டர் சப்ளை லைன் வந்து எடுத்தபடியே இருக்குது. இந்த காணியினுடைய அளவு வந்து 12 பரப்பு. இதுக்குள்ளே வந்து பெரிய வீடும் இருக்குது. இந்த மொத்தமாக இந்த காணியினுடைய விலை வந்து 1.80 என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக வந்து பார்வையிட்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு கட்டு கிணறும் இருக்குது, குழாய் கிணறும் இருக்குது. 2 கிணறுகளையும் நாங்கள் இப்பொழுது முழுமையாக சென்று பார்வையிடுவோம். நல்ல ஒரு வற்றாத நீரோட்டத்தை கொண்ட ஒரு கட்டுக்கிணறு இருக்குது. இதில் நீங்கள் பார்வையிடுவது அந்த கட்டுக்கிணறை தான். குழாய் கிணறும் வந்து அடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது.
நாங்கள் இப்பொழுது இந்த காணியினுடைய பின்பகுதியை பார்வையிட்டு காணியை சுற்றி பார்வையிட்டு கொண்டு வீட்டுக்குள்ளே சென்று வீட்டினுடைய அமைப்பை பார்வையிடுவோம். இதிலே வந்து இவ்வாறு ஒரு 3 வருடத்தில் காய்க்கக்கூடிய மாதிரியான ஒரு 30 தென்னையும் இந்த காணிக்குள்ளே இருக்குது. பின்பகுதியில் முழுமையாக தென்னைகளாக காணப்படுகிறது. நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். வாடகைக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. ரூம்ஸ் வந்து வாடகைக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிறதுனால அதிலேயும் நீங்கள் லாபம் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் இந்த தென்னைகளையும் நீங்கள் பராமரித்து கொண்டால் தென்னையிலையும் வருமானத்தை எடுக்கக்கூடிய ஒரு காணியாக இது காணப்படுது. என்னுடைய இந்த காணொளியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருது. நாங்கள் 2 முறைகளிலே விளம்பரப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று, நீங்களே நேரடியாக இந்த காணியை விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் விளம்பரத்துக்குரிய தொகையை செலுத்தி உங்களுடைய ஃபோன் நம்பரை போட்டு நீங்களே விற்பனை செய்து கொள்ள முடியும். அல்லாவிட்டால் நாங்களே இந்த காணியை விற்பனை செய்து தர நீங்கள் விரும்பினால் நாங்கள் விளம்பரப்படுத்தி உங்களுக்கு விற்பனை செய்து தருவோம். பெரும்பாலும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்கள். உங்களுக்கு எந்த முறையிலும் விளம்பரப்படுத்தி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த காணி வந்து இரணைமடு பிரதான வீதியில இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அமைஞ்சிருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் நிறைய வீடுகள் வந்து சுற்றி வந்து காணப்படுகிறது. ஒரு நல்ல ஒரு இடத்துல இது அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்பொழுது இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற வீட்டை முழுமையாக உள்ளே சென்று பார்வையிடுவோம். அழகான டிசைனில் கட்டப்பட்டிருக்கிறது. முன் சன்செட் வந்து நல்ல அழகாக இருக்குது. மேலே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் இது சீட்டாக காணப்படுகிறது. முழுமையாக முன்பகுதி வந்து சீட் தான் இவே போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் உள்ளே போய் இந்த வீட்டினுடைய உள்ளமைப்பை பார்வையிடுவோம். இப்பொழுது நாங்கள் விராந்தையில் நிற்கிறோம், முன்கோலில் நிற்கிறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூரை வந்து அறைகளுடைய கூரை வந்து முழுமையாக வந்து ஓடாக காணப்படுகிறது. நல்ல குளிர்மையான ஒரு சூழலை உருவாக்கி தரக்கூடிய ஓட்டை தான் இவை மேல் கூரைக்கு பயன்படுத்தி இருக்கணும். நாங்கள் அடுத்ததாக வந்து சாமி அறையை உள்ளே சென்று பார்வையிடுவோம். சாமி அறையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்ட் எல்லாம் அடித்து நீட்டாகவே இருக்குது. இந்த சாமி அறைக்குள்ளே வந்து நான் குறிப்பிட்டிருந்தது போல் வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆட்கள் இந்த பெட்டுகள் எல்லாம் இதில் இருக்குது, நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நாங்கள் சமையலறையை பார்வையிட்டு கொண்டு எஞ்சிய 2 அறைகளையும் பார்வையிடுவோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கும். பழமை வாய்ந்த வீடல்ல, புதிதாக கட்டப்பட்ட வீடு. புதிதாக கட்டப்பட்ட வீட்டுடன் அழகாக இருக்குது. பார்வையிடும் பொழுது பெயிண்டுகள் ஒன்றுமே ஊத்தை பெறலாமல் நல்ல புதுசாகவே இருக்குது. நாங்கள் இப்போ இரண்டாவது அறை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். நிலம் வந்து பார்த்தீங்களென்று சொன்னால் சீமெந்தாக காணப்படுகிறது. மேலே பொருட்கள் வைக்கிற தட்டெல்லாம் கட்டியிருக்கணும். அது தவிர கரண்ட் வசதியெல்லாம் கூடிய ஒரு காணியாக இது காணப்படுகிறது. அடுத்ததாக நாங்கள் வந்து மூன்றாவது அறையை வந்து பார்வையிடுவோம். அடுத்ததாக நாங்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே அமைந்திருக்கிற அட்டாச் பாத்ரூமை வந்து பார்வையிடுவோம். உள்ளுக்கே வந்து மாபிள் எல்லாம் பதிக்கப்பட்ட நிலையில் அட்டாச் பாத்ரூமும் கட்டப்பட்ட நிலையில தான் இருக்குது. முழுமையாக நாங்கள் இதனை பார்வையிடுவோம். அழகான மாபிள் எல்லாம் நல்ல டிசைனாக பதிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கே அழகாக இருக்குது. அவ்வாறு ஒரு நல்ல முறையில் வந்து இந்த வீடு வந்து கட்டப்பட்டிருக்கிறது. வீட்டினுடைய முன்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிசிடிவி கேமரா வந்து பூட்டப்பட்டிருக்கிறது. நான் மூன்று திசையும் கவனிக்கக்கூடிய மாதிரியாக ஒரு பெரிய கேமரா வந்து பூட்டியிருக்கணும். அது தவிர வீட்டினுடைய ஒரு சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன பார்க் வந்து போடப்பட்ட நிலையில் இருக்குது. தகரத்தால் வந்து வாகன பார்க்கும் வந்து போட்டிருக்கணும். நீங்கள் கார் வைத்திருந்தால் இந்த மழையில் நனையாமல் வெயில் படாமல் இந்த உங்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்காக கார் வெஹிக்கிள் பார்க்கும் வந்து போடப்பட்ட நிலையில் இருக்குது.
எனது இந்த காணொலியை முழுமையாக பார்வையிட்ட எனது தமிழ் உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. எனது யூடியூப் தளத்துக்குள்ளே சென்று பார்வையிட்டால் உங்களுக்கு தெரியும், நிறைய காணிகள் வந்து விற்பனை செய்து சோல்ட் அவுட் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிற அனைத்து காணிகளுமே விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் நிறைய காணிகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய காணிகளையும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் நீங்கள் எங்களோடு கரம் கொடுங்கள். உங்களுடைய காணிகளையும் நல்ல முறையில் விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளம் இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.